Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 21. Genesis chapter 25 verse 21. மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். 20 வருஷமா பிள்ளை இல்லைங்க. 20 வருஷத்துக்கு கழிச்சு ஒரு காரியத்தை செய்யறான். என்ன செய்யறான்? 20 வருஷமா இல்லாத ஒரு வெளிப்பாடு, ஒரு வெளிச்சம் ஈசாக்குக்கு தன் மனைவிக்காய் ஜெபித்தான். எப்ப அவன் மனைவி மேல அப்படி வச்சு ஜெபித்தானோ, மனைவிக்கு வேண்டுதல் பண்ணானோ, கர்த்தர் 20 வருஷமா இல்லாத அற்புதத்தை செய்தார். உங்க கூடயே இருக்கிற சில நேரங்கள்ல ஒரு அற்புதத்தை நீங்க பார்க்கணும் பார்க்கணும்னு கேக்குறீங்க. புருஷன் மனைவிக்காய் ஜெபிங்க, மனைவி புருஷனுக்காய் ஜெபிங்க, பிள்ளை பெற்றோருக்காய் ஜெபிங்க, பெற்றோர் பிள்ளைகளுக்காய் ஜெபிங்க. அற்புதம் நடக்கும். 20 வருஷம் கழிச்சு ஒரு அற்புதத்தை செய்கிறார். எப்ப செய்கிறார்? தன் மனைவிக்காய் வேண்டுதல் செய்யும் போது. இன்னைக்கு அந்த வெளிப்பாடு, அந்த வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு ஒரு வெளிப்பாடு வெளிச்சத்தை கொடுப்பாராக. சத்துருக்களுக்காய் ஜெபியுங்கள், அற்புதம் நடக்கும். பாருங்க, கடைசியில யோபு செஞ்ச ஒரு விஷயம், தன் சத்துருக்களை வேண்டுதல் செய்தார். கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றி போட்டார். அப்போ ஆண்டவர் சில நேரங்கள்ல பெரிய பிரச்சனை ரொம்ப காலமா ஓடிட்டு இருக்கு, என்ன செய்யறேனே தெரியல, போய் உன் சத்துருக்களை பார்த்து கை கொடுத்து வாழ்த்து சொல்லு, ஒரு அற்புதம் நடக்கும். இதெல்லாம் கஷ்டம் பிரதர், என்னாலதான் முடியாது, இதெல்லாம் தான் பிரச்சனைகள் தொடர்கிறது. ஏதோ ஒன்று செய்ய முடியாததை ஆண்டவர் செய் என்று சொல்லி செய்தால் உன் வாழ்க்கையில் இமிடியேட் miracle நடக்கும், இமிடியேட் miracle நடக்கும், இமிடியேட் miracle நடக்கும். Once again God is telling you, ஏதோ ஒன்று உங்களால் செய்ய முடியாத ஒன்றை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் you will see supernatural miracle. 10 years நடக்காதது, 20 years நடக்காதது, ஒரு செகண்ட் நடக்கும். நம்புறீங்களா? இன்னைக்கு நடக்கும். உங்களால் செய்ய முடியாத ஒன்றை கர்த்தர் செய் என்று சொல்கிறார். செய்யுங்கள். செய்ய முடியாத ஒன்றை இயேசு செய் என்றால் செய், காண்பாய் அற்புதம், supernatural. Take this prophetic word. Amen. God bless you.